பிரியமானவர்களே, யோபுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பாருங்கள். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள ஒரு தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், நம்மை சதா காலங்களும் கண்ணோக்கி பார்க்கிற தேவன், நம்மீது கரு கருணையோடு கூட நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். அப்படி இருந்தாலும் இந்த தேவனுடைய பாதுகாப்புகளுக்கு மத்தியில் இருக்கிற நமக்கு விரோதமாய் சாத்தான் எழும்பத்தான் செய்கிறான். அதை மறந்துடவே கூடாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விசுவாசிகளா இருக்கிற தேவ பிள்ளைகளாகிய நமக்கு ரெண்டு பக்கம் அடி உண்டு. என்னன்னா, நாம் உத்தமமா கர்த்தரை பின்பற்றலைன்னா கர்த்தருடைய சிக்ஷை கிடைக்கும், கர்த்தருடைய கோபத்தினால் வருகிற தண்டனை கிடைக்கும். நாம அப்போ உத்தமமா வாழ்ந்துதான் ஆகணும். சரி, நம்ம உத்தமமா வாழ்ந்தா பிசாசு நமக்கு விரோதமா எழும்பி போராடிக்கிட்டே இருப்பான். நம்ம சமாதானத்தை எப்படி கெடுக்கலாம், சந்தோஷத்தை எப்படி கெடுக்கலாம், நம்ம ஆசீர்வாதத்தை எப்படி தடுக்கலாம், நம்மளை கர்த்தரிடத்திலிருந்து எப்படி பிரிக்கலாம்னு சொல்லி இன்னொரு பக்கம் பிசாசும் போராடிக்கிட்டே இருப்பான். ஸோ ஒரு பக்கம் தேவன், இன்னொரு பக்கம் பிசாசு, இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில தான் நமது வாழ்க்கை இருக்கு, மறந்துடக்கூடாது. ஆகவேதான் கர்த்தர் அழகா சொன்னார், உன் கால்நடைகளை சீர்தூக்கி பார், நீ வலதுபுறமாகிலும் இடதுபுறமாகிலும் சாயாதன்னார். அப்ப ரொம்ப கவனமா நடக்கணுங்க, ஒவ்வொரு நாளும் கவனமா நடக்கணும். எதுக்காக நான் சொல்றேன்னா, எசேக்கியா ராஜான்னு ஒரு ராஜா இருந்தார். வேதம் அவரை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுது தெரியுமா? எசேக்கியா ராஜாவை வேதம் எப்படி அடையாளப்படுத்துகிறது தெரியுமா? எசேக்கியா ராஜாவை போல ஒரு ராஜா அவனுக்கு முன்பும் கிடையாது பின்பும் கிடையாது. எதுல தெரியுமா? தன் தேவனாகிய கர்த்தர் மேல வச்ச நம்பிக்கையில எசேக்கியா ராஜாவை போல தேவனை நம்பின மனுஷன் ஒருத்தனும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையை கவனிச்சு பாருங்க. ஒரு விசை கத்த சொல்வார், எசேக்கியா நீ பிழைக்க மாட்டான்னு சொல்லும்போது அழுவான், ஆண்டவரே எனக்கு ஆயுசுனால கூட்டித்தாங்கப்பா, நான் உங்களுக்கு முன்பு உண்மையா உத்தமமா நடந்ததை நினைச்சுக்கிடுங்கப்பா. அவன் அழுத உடனே ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு ஆயுசுனால கூட்டி கொடுப்பார். அதே எசேக்கியா ராஜா வியாதியிலிருந்து சுகமான உடனே ஒரு அந்நிய தேசத்து ராஜா ஒருத்தன் எசேக்கியாவை விசாரிக்கிறதுக்கு தன் சேனாதிபதியை அனுப்புவான்.
இப்ப எசேக்கியா ராஜா என்ன பண்ணணும்? நம்ம ஆண்டவருடைய பிள்ளை, நம்மளை விசாரிக்க வந்திருக்கிறவன் விக்கிரக ஆராதனைக்காரன், தேவன் அறியாத புறஜாதி ஜனம். அப்போ வந்தியா, ஆஹ் அவன்கிட்ட விசாரிச்சுட்டு அவனுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுத்து போயிட்டுவான்னு அனுப்பி வைக்கணும். ஆனா இந்த எசேக்கியா ராஜா ஒரு மதியனத்தை செய்வார், கவனக்குறைவா. என்ன செய்வார்? இந்த ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்க தெரியுமா. அதே மாதிரி எதிரி நாட்டு படைத்தளபதி வந்திருக்கும் போது, அவன் வந்திருக்கும் போது அவனுக்கு பாருங்க எல்லாத்தையும் தன் ராஜ்யத்துல காண்பிக்காத பொருள் ஒன்றுமே இல்லைன்னு கஜானா முதற்கொண்டு திறந்து காமிச்சிருவான். கவனிங்க, அவன் போனோடனே கர்த்தர் கேட்பாரு, உங்ககிட்ட யார் வந்தா, அவனுக்கு நீ என்னத்தை காமிச்சா? இப்ப கர்த்தருடைய கோபம், அவர் சொல்லுவாரு, நீ எல்லாத்தையும் திறந்து காமிச்சதுனால உன் பிள்ளைகள் காலத்துல நீ என்கிட்ட அன்பா உண்மையா இருந்ததுனால உன்னை விட்டுறேன், உன் பிள்ளைகள் காலத்துல எல்லாம் பாபிலோனுக்கு கொண்டு போகப்படும். இப்ப எசேக்கியா ஒண்ணு சொல்றாரு, ஓகே பரவாயில்ல, என் காலத்துல சமாதானமா இருக்குமே, என் பிள்ளைகள் காலத்துல எப்படி போனாலும் பரவாயில்லன்றுவான். பாருங்க, கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றின ஒரு தேவ மனுஷன் கூட தான் காலத்துல சமாதானம் இருந்தா பரவாயில்ல, தான் பிள்ளைகள் காலம் எப்படி போனாலும் பரவாயில்லங்கிறான். அப்போ ஒரு உத்தமனுடைய பிள்ளைகள் சிறைப்பட்டு போகணுமா? ஒரு நீதிமானுடைய பிள்ளைகள் சபிக்கப்பட்டு போகணுமா? ஒரு கர்த்தரை தேடுகிற விசுவாசியின் பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கக்கூடாதா? எதுக்கு சொல்றேன்னா, நாம ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளா இருந்தாலும் நம்ம பிள்ளைகளெல்லாம் உத்தமமா இருக்காங்கன்னு சொல்லவும் முடியாது. ஸோ பிசாசு இந்த உலகத்தை சுத்தி வந்துகிட்டே இருக்கான். எங்கெல்லாம் தேவ பிள்ளைகள் இருக்காங்க அவங்களை எப்படி வஞ்சிக்கலாம், எப்படி கெடுக்கலாம், எப்படி ஏமாத்தலாம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர்கிட்ட நம்ம பாரத்தோடு ஜெபிக்கணும். தகப்பனே, சாத்தானின் தந்திரங்களுக்கு என்னை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவன் ஏவாளை வஞ்சித்தான், தேவனோடு சஞ்சரித்த பிள்ளைகளை வஞ்சித்தான். தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவர், அவருடைய உள்ளத்தை ஏவி விட்டான், மக்களை தொகையை நீட்டுவா. பாருங்க, தாவீது சாத்தானால் ஏவப்பட்டான்னு இருக்கு. இதெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தமா வைக்கப்பட்டிருக்கு. ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் கூட கவனமா இல்லைன்னா வஞ்சிக்கப்பட்டுருவோம், வழி விலகி போயிருவோம். ஆகவே இந்த உலகத்துல நீங்க கர்த்தருக்குள்ள இருந்தாலும் ஒரு சாத்தான் சுத்தி வந்துட்டு இருக்காங்கிறத மறந்து நிர்விசாரமா இருந்துடாதீங்க. நமக்கு அது ஆபத்தா முடிஞ்சிடும். அதனால ஜாக்கிரதையா இருப்போம், கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். ஜெபம் பண்ணுவோம். தகப்பனே, உமது அன்புக்காக, இரக்கத்துக்காக, உம்முடைய கிருபைக்காக மன்றாடுகிறோம் சுவாமி. எங்களை நினைத்தருளும். எந்த விதத்திலும் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு வந்த போராட்டமோ இழப்போ ஆபத்தோ எங்களுக்கு வந்துடாதபடி காத்துக்கொள்ளும். எங்களை எங்கள் பிள்ளைகளையும் வேலியடைத்து பாதுகாத்துக்கொள்ளும். சாத்தானின் தந்திரங்களில் நாங்கள் வஞ்சிக்கப்பட்டு விடாதபடி, விழுந்து போய் விடாதபடி, கால் சறுக்கி விடாதபடி கண்மணி போல காத்து நடத்தும். உமது கிருபையின் கரத்தில் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. அவரது செட்டைகளுக்குள் உங்களை ஒப்புக் கொடுங்க. God bless you.